எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு இருக்குதுங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். எங்கே தப்பு இருக்குது அப்படின்னா, பொருத்தங்கிறது வேற, விதிங்கிறது வேறன்னு நம்ம தெரிஞ்சுக்கல. ஒரு பேனா வச்சுருக்கோம், பேனாவுக்கு மூடி வரும். இந்த பேனாவுக்கு ஒரு 10 மூடியை கொடுத்து ஏதாவது ஒன்று பொருந்துதானா நம்ம போட்டால் சில மூடிகள் பொருந்தலாம், கரெக்டாக. ஆனால் இதுக்கானதுன்னு ஒன்று தானே இருக்கும்.
ம்.
இந்த பேனாவுக்கான மூடி இதோட மூடியோடு சேர்த்து ஒரு 15 மூடி நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க. இதில் எடுத்து போடுங்கன்னா சிலது லூஸாக இருக்கும், சிலது சரியாக இருக்காது, சில அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறதா இருக்கும், சிலது கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இதுக்கு பேர் மேட்சிங். இதுக்கு தான் மேட்சிங். ஆனால் மக்கள் ஜோசியத்தை வேற பொருத்தம் வேறங்கிறது தெரிஞ்சிக்காம பொருத்தத்திலே ஜோசியம் இருக்குதான்னு பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனுக்கு மேட்ச் பார்க்குறோம், 10க்கு 8 பொருத்தம் இருக்குங்க, நல்லா இருப்பாங்க இவங்க, கல்யாணம் இது பொருத்தம் பண்ண இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னால் அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்த குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னா இது பொருத்தத்தில் கேட்குற கேள்வி கிடையாது.
ம்.
மகேந்திர பொருத்தம் தான் குழந்தைய கொடுக்குதுன்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. அது சம்பத் விருத்தி. அது வந்து இந்த வர்ணங்களில் நடுவில் இருக்கிற ஒரு வர்ணமான வைஷான்னு சொல்லக்கூடிய வர்ணத்தாருக்கு சொத்து சொத்து அபிவிருத்தி சொல்லக்கூடிய சம்பத்தை குறிக்கக்கூடிய பொருத்தம் தான் அது.